Indraja roboshankar அவர்களுக்கு குழந்தை பிறந்திருந்தது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவங்க தன்னுடைய மாமன் கார்த்தி அவர்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாக ரோபோ சங்கர் அவர்கள் அவங்க இருக்கக்கூடிய அறைக்கு ஒரு பெட்டி அனுப்பி வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு ரொம்பவே உருக்கமாக கண் கலங்கியிருக்காங்களாம். பிரசவ காலத்துக்கு அப்புறமாக பெண்கள் என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு பழங்கள், நட்ஸு அப்படின்னு எல்லாத்தையுமே அவர் வந்து வாங்கி அந்த பாக்ஸில் அடைச்சு கிஃப்டாக அனுப்பி வச்சிருக்காரு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே ரொம்பவே அவங்க சந்தோஷமாக இருக்காங்களாம். அதோட இரவு நேரத்தில் தூங்காம கூட தன்னுடைய பேரனை பார்த்து வந்துட்டு இருக்காரா ரோபோ சங்கர் அவர்கள். குறிப்பாக எந்த ஒரு தாத்தாவுக்கும் சரி இந்த மாதிரியான ஃபீலிங் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய குழந்தைகளை விட அவங்கள இன்னும் ஒரு பங்கு கண் வச்சு தான் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பாசம் விலை மதிப்பில்லாதது. இப்போ தன்னுடைய மகளுக்கு ஒரே பையன், அதோட அது எனக்கு பேரன் கிடையாது, அவர் வந்து எனக்கு பையன் மாதிரி, என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே அவருக்கு தான், அதனால் நாங்கள் என்னுடைய பையனாக தான் வளர்ப்போம் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்காராம். ரோபோ சங்கர் அவர்கள் இப்படி பேசினதோட மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகளுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் பார்த்திபன் அவர்கள் விஜய் அவர்கள் அரசியல் இறங்குனதை பற்றி சில கேள்விகளை கேட்டப்போ அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. என்னன்னா, அரசியல் அவர்கள் அரசியல்ல விஜய் அவர்கள் வந்ததற்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதற்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக தான் பார்ப்பேன். ஆனா விஜய் அவர்களுக்கு அரசியல் அப்படின்றது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா அவரே ஒரு அரசாங்கத்தை நடத்தி தான் வந்துட்டு இருக்காரு. காரணம், அவருக்கு எவ்வளவு வந்து சம்பளம் வேணும், அதே போல அதை தாண்டி இன்னும் வந்து அவர் ஒரு வசூல் மன்னர், அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கொண்டாடப்படுறாரு. ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே அவர் பின்னாடி தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு அரசியலை இறங்கி தான் ஒரு அரசாங்கம் வேணும் அப்படின்றது இல்லைன்னு பளிச்சுன்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் எல்லோருக்குமே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலர் நெகட்டிவான கமெண்ட்டுகளை சொல்லுவார். ஆனால் பார்த்திபன் அவர்கள் ஆல்ரெடி ஒரு அரசாங்கத்தையே வச்சிருக்கவருக்கு எதுக்கு இன்னொரு அரசாங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். இந்த விஷயம் வைரலாகி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.